வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உயர்ந்திருப்பீங்க, சிறந்திருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எல்லாமே வாழ்க்கையில நான் முன்னேறி கொண்டு வந்தங்க. சில காலங்களில், சில ஆண்டுகளில், சில மாதங்களில் என்னுடைய லைஃப் டோட்டலி, என்னோட பிஸ்னஸ், என்னோட மினிஸ்ட்ரி, என்னோட ஊழியர் சம்மந்தப்பட்டது, என்னோட வேலை ஸ்தலங்கள், என்னோட எஜுகேஷன், என்னுடைய அரசாங்கத்தில் வர வேண்டிய எல்லா காரியங்களும், தனிப்பட்ட முறையில் இருக்கிற அந்த லோன்கள், கான்ட்ராக்டுகள் எல்லாமே ஸ்தம்பிடுச்சு. எல்லாமே டெத்தான மாதிரி இருக்குதுன்னு கவலைப்படாதீங்க. எதுவுமே டெத்தானதான் நினைக்காதீங்க. எல்லாமே உங்க கிட்ட இருந்து போனதெல்லாம் மரித்து போனதா இருக்கலாம். ஆனால் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இதோ மரித்தேன், சதா காலங்களும் நான் உயிரோடு இருக்கிற சொன்ன தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதனால உயிரோடு இருக்கிறவர் பக்கத்துல இருக்கிறதுனால இதை வைத்து நீங்கள் டாப்ல வருவீங்க. எதெல்லாம் டெத்தா இருக்கிறதோ, எத்தனை வருஷங்களாக டெத்தா இருக்கலாம், அந்த புதையலெல்லாம் வெளியே வரப்போகிறது. அந்தரங்க அந்த காலத்துல இருக்கிறது எல்லாம், ஒளிப்படத்துல இருக்கிறதெல்லாம் புதையல்கள்லாம் வெளியே கொண்டு வந்து உங்க கரத்துல கிடைக்க பண்ணி எல்லாத்தையும் உயிர் தெழ பண்ண போறார். உயிரோடு கூட நீங்க அதை பார்க்க போறீங்க. எதெல்லாம் டெத்தாகி மறிச்சு போய் இருக்கிறதோ, ஒரு பிசினஸ் மறிச்சு போயிருக்கலாம், தொழில்கள் உங்களுக்கு சரீரங்களோட கூட பாருங்க, வியாதினால மரித்து போன நிலையில கூட காணப்படும். எல்லாமே புத்துயிர் பெற போறது, உயிர் பெற போறது, பலனடை போயிருங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர் தெழுந்த வல்லமை உங்களை ரீச் பண்ண போறது. அதனால எல்லாமே ஸ்தம்பித்து நினைக்காதீங்க. எல்லாமே துளிர்விட போது உங்க கைக்கு வந்து கிட்டி சேர போகிறது. உங்களை எடுத்து தேவன் பயன்படுத்த போறார். உங்களுக்கு வரப்போகிறது. உங்க வீடு சீக்கிரம் திறப்பு விழா பண்ண போறீங்க. உங்க வீடு கடகால் போட போறீங்க. உங்க பிசினஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறீங்க. உங்க ஊழியம் வேற லெவலுக்கு நேரா போக போறோம். அப்படி போகும்போது என்ன நடக்குது என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையங்க.